நேற்று இணையெழுச்சி மாநாடு, இன்று 2 அடி நீளமுள்ள தங்கவேல் காணிக்கை, என்ன செய்கிறார் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலி காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி 2009லேருந்து அரசியல் கட்சியாக மிகுந்த ஆர்வத்துடன் செயல்பட்டு வருகிறது. இயக்கமாக இருந்த இந்த நாம் தமிழர் இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா பிறகு கட்சியாக உருவெடுத்து இப்போ வந்து 2 தேர்தல் வரைக்கும் சந்திச்சிருக்காங்க. அந்த தேர்தல் கடந்து 30 லட்சத்திற்கும் மேலான வாக்குகளையும் பெற்றிருக்காங்க. தற்போது நாம் தமிழர் கட்சி தொடங்கி 13 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கு. அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு 2 அடி நீளமுள்ள தங்க வேலை காணிக்கையாக கொடுத்திருக்காரு. அதன் பிறகு குடும்பத்துடன் திருச்செந்தூர் கோயிலில் அவர் வழிபாடும் செஞ்சிருந்தார். அதற்கு பின்னர் செய்தியாளர்களை அவர் சந்திக்கும் போது தமிழகத்தில் நகையை அடகு வச்சு தான் கல்வி பயிலணுங்கிற மாதிரியான ஒரு மோசமான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. ஆனால் விஷச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு 10 லட்சம் நிவாரணம் தரேன் அப்படின்னு அரசு சொல்லிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நான் எதுவும் விளக்கம் கொடுக்க தேவையில்ல, மக்களே புரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. மேலும் அவர் அந்த இடத்துல பிரார்த்தனை செய்யும் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழில் பேசினார்கள். தமிழில் தான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எல்லா விடயமும் நடந்தது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான குறிப்பாக பார்க்கப்படுகிறது. கட்சி துவங்கி இத்தனை வருடத்தில் பல இன்னல்களை சந்தித்து வந்திருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். நாம் தமிழர் கட்சி ரொம்ப அதிகமாக மேலேயும் போயிருக்கு. ஒரு சில நேரங்களில் ஒரே அடியாக சரிஞ்சு விழுற அளவுக்கான விமர்சனங்களும் வந்திருக்கு. அத்தனை விஷயங்களும் கடந்து 13 ஆண்டுகள் கடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுது. இப்போது நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களாக எக்கச்சக்க பேர் வந்திருக்கீங்க. உங்களுக்கு கட்சியில், அதாவது நீங்கள் எந்த ஒரு காரணத்தால் திராவிட கட்சிகளோ இல்லை வேறு ஏதாவது ஒரு அரசியல் தளமோ இல்லை எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் கூட நேரடியாக நீங்கள் நாம் தமிழர் கட்சியோ சீமான் மீதோ ஈர்ப்பு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க. மேலும் அடுத்த வெற்றி அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு எப்போ நீங்கள் நினைக்கிறீங்கிறதையும் சேர்த்தே பதிவிடுங்க.